ஏலேலம் மயிலன்னம்மே.
வில்லோரத்தே தன்னானந்தா ஏலேலோ மயிலன்னம்மே பெருவாடா விப்பாங்கோ ஏலேலோ மயிலன்னம்மே.
தாய்மாமன் தானுமாடி ஏலேலம் மயிலன்னம்மே. எம்பெருமாள் மாயவரம் ஏலேலம் மயிலன்னம்மே.
ஏறினாவே முதலாயில ஏலேலோ மயிலன்னம்மே எட்டாயிரத்தார் ஒன்றாவட்ட ஏலேலோ மயிலன்னம்மே.
கண்ணருடன் பிறந்தவளாம் ஏலேலம் மயிலன்னம்மே. தானி ரங்காளாம் ஏலேலம் மயிலன்னம்மே.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏய். ஆமா. ஆனையே பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா சிவகாமியம்மா நீயும் பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏய். ஆமா. ஆனையே நெத்தியிலே குங்குமமே நிறைய வேணும் தய நிறைய வேணும் அங்கே நெஞ்சினிலே உன்னாமம் வாழ வேணும்.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏய். ஆமா. ஆனையே நெத்தியிலே குங்குமமே நிறைய வேணும் தய நிறைய வேணும் அங்கே நெஞ்சினிலே உன்னாமம் வாழ வேணும்.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னா.
அடே. ஆமா. ஆனையே கையிரண்டும் முன்னொருவை கூப்ப வேண்டும் கய கூப்ப வேண்டும் அங்கே காலிரண்டும் முன்னடியை நாட வேணும்.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏய். ஆமா. ஆனையே கையிரண்டும் முன்னொருவை கூப்ப வேண்டும் கய கூப்ப வேண்டும் அங்கே காலிரண்டும் முன்னடியை நாட வேணும்.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏய். ஆமா. ஆனையே கூப்பிட்டு நாங்கள் மாரியம்மா தய மாரியம்மா அங்கே குலவையிட்டு எங்கள் முன்னே வாடியம்மா.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னா.
அடே. ஆமா. ஆனையே கூப்பிட்டு நாங்கள் மாரியம்மா தய மாரியம்மா அங்கே குலவையிட்டு எங்கள் முன்னே வாடியம்மா.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னா.
அடே. ஆமா. ஆனையே கத்தி போல பிள்ளையோ மாரியம்மா தயே மாரியம்மா, இந்த லோகமெல்லாம் சுற்றி வந்தாய் தாயே நீயே.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
அடே ஆமா ஆனையே இட்டி போல வெப்பிள்ளையோ மாரியம்மா தயே மாரியம்மா, அங்கே எனக்கு நீயே துணை இருப்பாய் தாயே நீயே.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
அடே ஆமா ஆனையே நாகங்காட்ட பிடிக்க மாரியம்மா தயே மாரியம்மா, அங்கே நான் உன்னையே சரணடைந்தேன் தாயே நீயே.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஏய் ஆமா ஆனையே கம்பரிசி நாகனம்மா மாரியம்மா தயே மாரியம்மா, இந்த கரகமெல்லாம் சுற்றி வந்தாய் தாயே நீயே.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஏ ஆமா ஆனையே சமயபுரத்தவளே மாரியம்மா தயே மாரியம்மா, இந்த சமயபுரத்தல்லை விட்டு வாடியம்மா.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஏ ஆமா ஆனையே கண்ணபுரத்தவளே மாரியம்மா தயே மாரியம்மா, இந்த கரகமெல்லாம் சுற்றி வந்தாய் தாயே நீயே.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஏய் ஆமா ஆனையே இந்த திசை வாக்கையிலே மாரியம்மா தயே மாரியம்மா, அந்த கல்லேதான் கரையலையோ தாயே நீயே.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏ ஆனையே கல்லேதான் உன் மனமுங்கரையலையோ தயே கரையலையோ, அந்த நவநமமாய் வடிவெடுத்தாய் தாயே நீயே.
தன்னானே நானே நானே நன்னே நானே நானே நன்னே தானே நானே நானே நன்னா.
ஏய் ஆனையே கல்லேதான் உன் மனமுங்கரையலையோ தயே கரையலையோ, அணுங்கவமாய் வடிவெடுத்தேன் தாயே நீயே.
தன்னானே நானே நானே நன்னே நானே நானே நன்னே தானே நானே நானே நன்னா.
அம்மா ஆனைய குழந்தையாளுகின்ற தோமா கேட்டலையோ தாயே நீயே.
தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
அடே ஆமா ஆனைய மைந்த நாளுகின்ற மாரியம்மா தயே மாரியம்மா, அந்த மாளிகைக்கு உங்க கலையோ தாயே நீயே.
தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா நானே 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 நன்னா.
ஏய் ஆமா அந்தையர் தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
நன்றி.
தகதிகதோம் திகதிகதோம் தாஹாஹையம் தையதோம் தை.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.